மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர ஹர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் ரிஷபத்வாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். நாம வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றி நம்ம வந்து இப்போ பார்ப்போங்க. நாம அதுக்காக தான் நான் வந்து விநாயகர் துதியோட ஆரம்பித்தேன். நான் விநாயகர் துதிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மை, வியாழன் குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரகத்தோட வாகனம் யானை. அந்த யானையவே வந்து உருவகப்படுத்தி நம்ம இந்து மதத்தில் இருக்க ஒரு தெய்வம் விநாயகர், முழு முதற் கடவுள். எந்த வேலையா இருந்தாலும் இவர் கும்பிட்டு போனாதான் அந்த வேலை வந்து நல்லபடியா நடக்குங்கிறது நம்பிக்கை, அதுதான் உண்மை. அதனாலதான் நான் வந்து அந்த விநாயகர் துதியோடவே ஆரம்பிச்சேன் நான். அதுக்கு பின்னாடி சொன்ன அந்த காயத்ரி மந்திரமும் வந்து நம்ம குரு பகவானுக்கு உண்டானதுதான் அது. இப்போ அந்த குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்கும்போது இப்போ அடிப்படையிலேயே வந்து அந்த குரு பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு நல்லாவே தெரியுங்க. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவு வந்து மைண்டில் இருக்கும் எல்லாத்துக்குமே. பட் எங்கள் சேனல் மூலமாக வந்து நானும் அதை வந்து இப்போ சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. குரு பகவான் அவருடைய குணம் வந்து ரொம்ப சாத்வீகமான குணம், அமைதியான ஒரு குணம். அவரு காரகத்துவத்தில் முக்கியமான காரகத்துவம் தனகாரகன், புத்திரகாரகன். பணம், நிதி, கல்வி, குழந்தைகள், இதுக்கெல்லாமே அவர் இன்சார்ஜ் ஹெச்ஓடி குரு பகவான் தாங்க. அதனால தான் அவரை வந்து நம்ம தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்றோம் நாம. அவருக்கு உண்டான திசை வடகிழக்கு, வடக்குன்னு சொல்றாங்க. அது வடக்கு வடகிழக்கு ரெண்டுமே ஓகே தாங்க. அவருடைய அதிதேவதை வந்து பிரம்மா, பிரம்மதேவர் அவருடைய அதிதேவதை. அவருக்கு உண்டான உலோகம் தங்கம். உலோகத்திலேயே ஒரு காஸ்ட்லியான ஒரு உலோகம் தங்கம். அந்த தங்க நிறம், அந்த பொன்னிறம், மஞ்சள், அதுதான் அவருக்கு உண்டான வண்ணம். அவருக்கு உண்டான கல் அப்படின்னு வந்து புஷ்பராக கல்லை சொல்றாங்க. அதுவும் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்துல தான் அந்த கல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியா அவருக்கு உண்டான தானியம் கொண்டை கடலை. அவருக்கு உண்டான திரவம் நெய், பசு நெய், சுத்தமான பசு நெய் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அவருக்கு அவருக்கு பிடிச்சமான இனிப்புன்னு ஏதாச்சும் இருக்கா? லட்டு. லட்டு அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம் அவருக்கு. வாழைப்பழம் அவருக்கு பிடித்தமான பழம் அவருக்கு. இந்த மாதிரி சில ஒரு அடிப்படை விஷயங்கள் வந்து குரு பகவானுக்கு உண்டானவை.
அப்போ வந்து குரு பகவானுக்கு உண்டான அந்த சில காரகத்துவங்களை பார்த்தோம், அவருக்கு பிடித்த சில பொருட்களை பார்த்தோம். தொழிலில் அவர் என்னென்ன வந்து தொழிலுக்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது கணிதம், பொருளாதாரம், வணிகம், இது சம்பந்தமான எல்லாத்துக்குமே அவர் அதிபதிங்க. அந்த accounts, finance, commerce, economics, audit, இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் சீஃப். அவர் கல்வி ஸ்தலம், கோயில் மாதிரி அந்த கல்வி கற்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடம், கல்லூரி, இது எல்லாமே வந்து ஒரு ஸ்தலம் தான். அந்த கல்வி கற்கக்கூடிய இடம், பள்ளி, கல்லூரி, இது எல்லாமே வந்து அவருக்கு உண்டான இடங்கள், அவருடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடங்கள். அதே மாதிரி வங்கி, ஃபைனான்ஸு, சிட்பண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட் கூட வந்து ஒரு சில வகையில் வந்து அவருடைய கண்ட்ரோலில் தான் வரும். ஃபுல்லாக அவர் கண்ட்ரோலில் இல்லை, அதை அவர் வந்து ஒழுங்குபடுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவார் அவர். அதோட வந்து சட்ட படிப்புக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேர்ந்து குரு பகவானும் அவருக்கு வந்து ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் அதில் அவருக்கு சட்ட படிப்பில். அரசியல் அதுலேயும் குரு பகவானோட பங்கு அதிகங்க, கண்டிப்பாக அதிகம். அதனால இந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அவர் தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அதனால வந்து எல்லா குரு பெயர்ச்சியிலையும் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கும்போது இந்த காரகத்துவங்களையும் இந்த இது சம்பந்தமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவரோட நண்பர்களான சூரியன், செவ்வாய் இவங்களுக்கு உண்டான சில காரகத்துவத்தையும் கொடுக்கும் மாதிரி அவங்கள தூண்டுவார். அதுதான் வந்து குரு பகவான் கிட்ட ஒரு நல்ல விஷயம். அவரோட நண்பர்கள் வந்து சூரிய பகவான், செவ்வாய் பகவான் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுங்க. அதனால நம்ம குரு பகவானை கும்பிடும் போது அவர் சம்பந்தமா அப்படியே வந்து ஒரு செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் நம்ம கும்பிடுறத வந்து நம்மளோட அந்த சூரிய குரு பகவானோட எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இதுதான் அவரை பத்தி சில ஒரு அடிப்படை தகவல்கள். அவருக்கு உண்டான கோயில்கள் வந்து ஏகப்பட்ட கோயில் வந்து சொல்லப்படுதுங்க. ஆலங்குடின்னு வந்து ஒரு முதன்மை ஸ்தலமா சொல்லுவாங்க. சென்னையில இருக்க வந்து பாடி, கோவிந்தவாடி, இங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம், மதுரை மாவட்டத்தில் சோழவந்தான், சித்திரரத வல்லப பெருமாள். இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான கோயில் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருச்செந்தூர், பழனி, இங்க எல்லாமும் போலாங்க. திருப்பட்டூர் அவருடைய அதிதேவதையான பிரம்மதேவனுக்கு உண்டான ஒரே கோயில் திருப்பட்டூர். அந்த கோயில் அற்புதமான இடம். நம்ம திருச்சியிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல இருக்குங்க அந்த கோயில். ஆனா இதை விட எல்லாமே ஒரு அற்புதமான கோயில் குரு பகவான் சிம்மாசனத்துல ராஜகுருவா இருக்க கோயில் வந்து திட்டை. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்க திட்டை. என்ன கேட்டீங்கன்னா நீங்க மற்ற கோயிலுக்கெல்லாம் போறதை விட திட்டை கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா அவருக்கு உண்டான அத்தனை காரகத்துவங்களும் உங்களுக்குள்ளேயே வந்து பதியும். அவர் உங்களோடவே இருப்பார்.
இங்கே ஃபைனான்ஸ் பிஸ்னஸ்ஸு, தங்க நகை பிஸ்னஸ்ஸு, இல்லை ஒரு கல்வி சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ், நீங்கள் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கூலில் வேலை செய்கிறீங்களா, காலேஜ் நடத்திட்டு இருக்கீங்களா, காலேஜில் வேலை செய்கிறீங்களா, தங்க வியாபாரியா இல்லை தங்க நகை வேலை செய்கிறீங்களா, இந்த மாதிரி இந்த இது சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் இருக்கவங்க, ஆடிட்ரு, இவங்க எல்லாமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை திட்டை போயிட்டு வாங்க. உங்கள் தொழிலில் தொய்வே ஏற்படாதுங்க. மென்மேலும் முன்னேற்றம் தான் நடக்கும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. அதே மாதிரி அவருக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ல வந்து முதன்மையான விஷயம் அசைவம். அவருக்கு அசைவமே பிடிக்காது. அவருக்கு அசைவத்தை நீங்க வந்து தவிர்த்துட்டீங்கன்னா மேற்சொன்னப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு வந்து நல்லதை மட்டுமே அவர் செய்வார். அவரு கெட்டதை வந்தால் கூட அவரே தள்ளி விட்டுருவார். என்னோட பக்தர்களுக்கு நீ நல்லதை மட்டுமே செய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து நம்ம குரு பகவான். இதுதான் அவரை பற்றி சில அடிப்படை தகவல்கள். இனிமே நாம வந்து குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு நாம வந்து அதுக்குள்ள போய் பார்க்கலாம். மீன ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியில் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம பார்க்கலாங்க. மீனராசிக்கு அதிபதியே வந்து குரு பகவான் தான். அவர் உங்களுக்கு உதவி செய்யாம யாருக்கு உதவி செய்ய போறார் அப்படிங்கிறத வந்து அந்த கேள்விக்கே இடம் இல்லைங்க. ஆனா வந்து பொதுவாக அந்த பழைய காலத்துல இருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அவர் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அடைவார், அவர் நன்மை செய்ய மாட்டார் அப்படிங்கிற சில விதமான அந்த கன்வென்ஷனல் தாட்ஸ் அது வந்து எப்ப எப்பவுமே உண்டு. ஆனா ஒரு ராசியாதிபதி அப்படிங்கிற வகையில இப்ப அவர் வந்து அந்த மூணாம் இடத்துல வந்து அவர் போய் வந்து உட்கார்ந்துருக்காருங்க. ஒரு முதன்மையான ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வந்து ஒரு சுபக்கிரகம் யாருன்னா அவர் வந்து குரு பகவான். அவர் வந்து இன்னொரு சுபக்கிரகம் அவருக்கு ஈக்குவலா இல்லைனாலும் ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒரு சுபகிரகமான சுக்கிர பகவான். அவரோட சொந்த வீடான ரிஷப வீட்டுல வந்து இவர் வந்து உட்காந்து இந்த ஒரு பன்னெண்டு வருஷமா அங்கதான் உட்காந்துருப்பாருங்க மூணாம் வீட்டுல. ராசியாதிபதி பத்தாம் இடத்துக்கு அதிபதி வந்து இப்ப மூணாம் வீட்டுல. நீங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க அந்த தொழில வியாபாரத்துல சில நீங்க ஒரு தைரியமான முடிவு எடுத்து அதை நீங்க வந்து செயல்படுத்துங்க. குரு பகவான் ஆதரவா பக்கத்துல நிற்பார், உதவி செய்வார், தொழிலை விருத்தியடை செய்வார், வியாபாரத்தை மேம்படுத்துவார். நான் பிசினஸ்லாம் பண்ணலைங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க, ஒரு கம்பெனியில வந்து மாச சம்பளம் வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க அப்படின்னா வேற வேலை தேட இஷ்டம் இருந்தா நீங்க தேடுங்க. நீங்க இல்ல குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்கிறதுக்காகவே நீங்க வந்து மற்ற வேலையை தேடாதீங்க. அந்த வேலை இஷ்டம் இல்லைன்னா வேற வேலையை தேடுங்க, நல்ல வேலையை உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு பத்தாம் அதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து சில ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் தி பிரேவ் அப்படிம்பாங்க. அது மாதிரி நீங்க தைரியமாக எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நல்லபடியாக முடியும். அது பேக் ஃபயர் ஆகாது, கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகவே ஆகாதுங்க.
அவரோட பார்வை பலன் தானே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாமே சொல்றாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மீன ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார், பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்களோட வாழ்க்கை துணை கணவன் அல்லது மனைவி, அவங்களோட உடல் நலம், மனநலம் அது எல்லாத்தையும் கொஞ்சம் வந்து மேம்படுத்துவார். உங்களுக்கும் உங்க கணவனுக்கோ இல்லை உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் உள்ள ஒரு நட்பு கொஞ்சம் வந்து அதிகமாகும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல அப்படியே காண போயிடும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள், தொழில் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அவங்களோட இருந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இப்போ காண போய், சரி இனிமேலாவது நம்ம வந்து இப்போ நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணுவோம், இவ்வளோ நாளாக தான் நம்ம வந்து சண்டை போட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து இப்போ வந்துடும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி வந்து நீங்க ஒரு தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா வியாபாரத்துல. அந்த முடிவுகளுக்கு வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் வந்து குறுக்க நிக்க மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. நீ எடுறா, நீ எடுத்த நல்ல முடிவாக தான் இருக்கும், நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில முடிவுகளை நீங்க வந்து எடுங்க. நீங்க அவர் பார்க்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து ஒரு ஏழாம் பார்வையை வந்து ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்பாவோட கொஞ்சம் நல்ல ஒரு சுமூகமான உறவு. அப்பா உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யணும்னு நினைச்சா செய்வாருங்க, கண்டிப்பா செய்வார் அப்பா. இவ்வளவு நாள் நீங்க அப்பா பேச்சு கேட்கலையா, சரி இந்த ஒரு இந்த ஒரு பன்னெண்டு மாசத்துக்காச்சும் நீங்க உங்க அப்பா பேச்சை கேளுங்க. ஏன்னா அதுல வந்து சில நன்மைகள் உண்டு, அதனால அதுக்காக தான் சொல்றேன் நான். ஒன்பதாம் இடம் பூர்வீக சொத்து ஏதாச்சும் உங்களுக்கு ரொம்ப நாளா எங்கேயோ ஒரு ஊர்ல இருக்குங்க, அது எங்க இருக்குன்னு தெரியலைங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட தேடி வரும் அது. இந்தாங்க உங்க சொத்துல ஒரு பங்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம்பாங்க. இப்ப அந்த நாலு லட்சம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த கடந்த கால சில நிகழ்வுகள் வந்து உங்களை அந்த அளவு கொஞ்சம் ஆட்டி படைச்சது. பணம் உங்களுக்கு இப்ப கிடைக்குங்க, ஏதாச்சும் ஒரு வழியில கிடைக்கும், அதை சேமிச்சு வச்சுக்கோங்க. ராசியில ராகு உட்காந்துருக்காரு, நான் வந்து அப்படி அப்படி ஒரு பிசினஸ்ல போட்டேன், இப்படி பிசினஸ்ல போட்டேன், அதாவது கேம்பிளிங், கேம்பிளிங்க்கு ஈக்குவலான ஒரு தொழில் வந்து ஷேர் மார்க்கெட்டு. அதெல்லாம் நீங்க வந்து இப்போ இப்போதைக்கு நீங்க வந்து ஒரு விசித்திரமான சில தொழில், விசித்திரமான சில ஒரு வியாபாரங்கள்ல நீங்க வந்து பணத்தை போட்டீங்கன்னா அது அப்படியே போயிடும், காலி ஆயிடும், அது கிடைக்காது, அஞ்சு பைசா கூட கிடைக்காது. அதனால ஒரு நல்ல முடிவு எடுத்து ஒரு நல்ல தொழில்ல, ஒரு உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச தொழில்ல வந்து பணத்தை முதலீடு பண்ணுங்க. அதுதான் வந்து இப்போ ஒரு நல்ல விஷயம். அது மூணாவது அவர் தன்னோட ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய லாபஸ்தானம் பதினொன்னாம் இடம் மகர ராசி அதை பார்ப்பார்.
ரொம்ப அற்புதமான விஷயங்கள். லாபஸ்தானத்தை வந்து ஒரு சுபக்கிரகம் பார்ப்பது ரொம்ப நல்ல விஷயம். அது அது உங்க ராசியாதிபதியே அவரு, ரொம்ப நல்ல விஷயம் அது. அதனால நீங்க வந்து உங்களுக்கு உண்டான ஃபீல்டை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கணும் நீங்க. ஏன்னா அவர் வந்து குரு பகவான் வந்து எல்லாத்துக்கும் அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சிக்கன் கடை வச்சிருக்க ஆளுக்கோ இல்லை வந்து ஒரு சாராய கடை வச்சிருக்க ஆளுக்கோ அவர் வந்து நிச்சயமா உதவி செய்ய மாட்டாரு. என்னோட தொழிலுக்கு அவர் உதவி செய்யவே இல்லையா, நீங்க வந்து செய்வாருன்னு சொன்னீங்களேன்னு நீங்க வந்து பேசக்கூடாது. அவரோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஃபீல்டு பாத்தீங்கன்னா பணம், தங்கம், தானியம், கல்வி, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த எல்லா ஃபீல்டையும் அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம சட்டம், அரசியல், இதையும் வந்து அவர் வந்து கண்ட்ரோல்ல வந்து தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு அவரு. இந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ள நீங்க இருக்கும்போது ஒரு ஸ்கூல் வாத்தியாருங்க, இல்லை நான் ஸ்கூலே சொந்தமாக நடத்திட்டு இருக்கேங்க, நான் ஒரு காலேஜ் லெக்சரர் இருக்கேன், இல்லைங்க நான் காலேஜ் நடத்திட்டு இருக்கேங்க, எனக்கு வந்து நான் இந்த காமர்ஸ் சம்பந்தமாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேங்க, நான் எக்கனாமிக்ஸ் சம்பந்தமாக வந்து படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க, இந்த பேங்க் வேலையில் செஞ்சுட்டு இருக்கேங்க, நான் நான் வந்து ஒரு அக்கௌண்டன்ட்டுங்க, நான் ஒரு ஆடிட்டருங்க, நான் ஒரு அட்வொகேட்டுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இந்த விதமான தொழில்களில் வந்து அவர் வந்து ஏற்றங்களை கொடுப்பார். உங்களை வந்து ஏணியில ஏற்றி விடுவார். மேலே போ மேலே போ மேலே போ அப்படின்னு வந்து ஏற்றி விடுவார் அவர். ஏன்னா இதெல்லாம் அவரோட கண்ட்ரோலில் இருக்க ஃபீல்டு இதெல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அசைவம் சாப்பிடக்கூடாது. இல்ல அப்படி சாப்பிட்டு தான் ஆவேன்னு சொன்னீங்கன்னா வியாழக்கிழமை சாப்பிடாதீங்க, புனர்பூச நட்சத்திரம் உள்ள நாட்கள்ல சாப்பிடாதீங்க, விசாக நட்சத்திரம் உள்ள நாட்கள்ல சாப்பிடாதீங்க, பூரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாட்கள்ல சாப்பிடாதீங்க. இந்த மீனராசியில வந்து பூரட்டாதி நான்காம் பாதமும் அடங்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை அசைவம் சாப்பிட்டு நீங்களே கெடுத்துக்காதீங்க. ஒருவேளை நீங்க அசைவம் சம்பந்தப்பட்ட இடத்துல நீங்க வேலை செய்யலாம், நீங்க அது வந்து உங்களோட தொழில், அதை சாப்பிடாதீங்க. அதை சாப்பிட்டீங்கன்னா குரு பகவான் உங்களை கண்டும் காணாம போயிடுவார், உங்களுக்கு உதவியே செய்ய மாட்டார். சரி, இன்னும் கொஞ்சம் வந்து அவர் எனக்கு அதிகமா ஒரு எனக்கு வந்து கருணை காட்ட வேண்டும், எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தங்க மோதிரம் வாங்கி ஆட்காட்டி விரல்ல போட்டுக்கோங்க. மோதிரம்னா ஒரு நாலு கிராம் அஞ்சு கிராம் ஆகுங்க, அது அந்தளவு வசதி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு தங்க வளையம் ஒரு ஒரு கிராம் ஒன்றரை கிராம் இல்லை ரெண்டு கிராம்ல வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா அவர் குரு பகவான் உங்க பக்கத்திலேயே இருக்க மாதிரிங்க, உங்க உடல்லையே அவர் இருக்க மாதிரி. அசைவம் சாப்பிடாம வந்து ஆட்காட்டி விரல்ல வந்து ஒரு தங்க வளையமோ தங்க மோதிரமோ போட்டுக்கிட்டீங்கன்னா குரு பகவானோட அந்த ஆளுமை வந்து உங்களுக்குள்ளேயே வந்த மாதிரி ஆயிடும். உங்களுக்கு உதவி செய்ய அவர் காத்துக்கிட்டு இருப்பார் அவரு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அவருடைய வாகனம் யானை. விலங்குகள்லேயே மிகப்பெரிய ஒரு விலங்கு யானை. அந்த யானையோட வடிவத்தை வைத்திருக்க நம்மளுடைய முழு முதற் கடவுள், தலையாய கடவுள் விநாயக பகவான், கணேசர், கணபதி, கஜானன். நார்த் இந்தியா எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கஜானன் அப்படிம்பாங்க விநாயக கடவுள். அந்த நடமாடும் விநாயக கடவுளா இருக்கக்கூடிய நம் கண்ணால் காணும் விநாயக கடவுளான யானைக்கு தேங்காய், வாழைப்பழம், செங்கரும்பு, வெல்லம், குண்டு வெல்லம் இதெல்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா அது நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கும். நம்ம யானைக்கு வந்து இவன் தேடி வந்து இவ்வளோ உதவி செய்யறானே, நம்ம யானைக்கு வந்து இவ்வளோ தின்பண்டங்களை கொடுக்குறான்னு சொல்லிட்டு குரு பகவான் சந்தோஷப்பட்டு அவரோட சக்திக்கு மீறி கூட உங்களுக்கு வந்து உதவி கண்டிப்பா செய்வாருங்க, நிச்சயமா செய்வார். அதனால நீங்க வந்து தங்க மோதிரம் போடக்கூடாது. முடியலையா விட்டுருங்க, செலவாகுனா விட்டுருங்க. செய்யக்கூடிய செலவு யானைக்கு தின்பண்டங்கள் கொடுக்கலாம், செய்யக்கூடிய செலவு அதை வாங்க கூட ஒரு முந்நூறு ரூபா கூட இல்லைங்க, அந்த அளவு நான் சிக்கலான சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னா அசைவம் சாப்பிடாதீங்க. அதை விட ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் குரு பகவானுக்கு கிடையாது. அதனால குரு பகவானோட நன்மைகளை தடங்கள் எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் அப்படியே எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா வந்து அசைவம் சாப்பிட்றத விட்டுருங்க. இன்னொன்னு, உங்க தாயார் உங்க தந்தையார் ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேருமே ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு வந்து நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த ராசிகளை இப்போதைக்கு வந்து அஞ்சாம் இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அஞ்சாம் இடத்துக்கு வந்து அவர் குரு பகவான் ஆதிக்கம் செலுத்துறார் இந்த குரு பெயர்ச்சியில. அதனால வந்து அந்த ராசிக்காரங்க உங்களுக்கு அப்பா அம்மாவா இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் அமோகமா இருக்கும். உங்க மனைவி வந்து ஒரு கன்னி ராசி, என்னுடைய மனைவி வந்து கன்னி ராசிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான சில மனைவி மூலமா சில உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரி ஏகப்பட்ட சில காம்பினேஷன்ஸ்லாம் இருக்கு. அப்படி இந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு ஏதோ வந்து ஒரு கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க. நீங்க எந்த கோயிலுக்கு போலாங்க, என்னைக்கு போகலாம், எப்படி போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் எங்ககிட்ட இருந்து உங்களுக்கு பதில் உண்டு. குரு பகவானுக்காக வந்து எத்தனையோ கோயில் சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு குரு பகவானாவே அவர் வந்து காட்சி அளிக்கக்கூடிய கோயில், ராஜகுருவாக காட்சி அளிக்கக்கூடிய கோயில் வந்து திட்டை, தென்குடி திட்டை அப்படிம்பாங்க. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு பதினேழு பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேல பக்கம்தான் அது. தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு மத்தியானம் ஒரு பன்னெண்டேகால் மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுன் பஸ் கிடைக்குங்க. அங்கே அந்த பஸ்ல உட்காந்துட்டீங்கன்னா ஒரு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு, ஒரு மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு அங்கே கோயில் வாசல்ல விட்டுருவாங்க. நீங்க கோயில் எங்க இருக்குன்னுலாம் வந்து சுத்தி முத்தி தேட வேண்டாம். கோயிலுக்கு வந்து இங்க இருந்து அவ்வளவு தூரம் நடக்கணுமானு கிடையாது, கோயில் பக்கத்திலே விட்டுருவாங்க. போய் மத்தியானம் ஒரு ஒரு மணியிலிருந்து ஒரு ஒன்னு முப்பது வரைக்கும் ஒரு முப்பது நிமிஷம் அவர் முன்னாடியே நின்று நீங்க என்னென்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கேளுங்க. என்னோட வேண்டுதல் இதுதான், இதை நீங்க வந்து நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு குரு பகவானுக்கு நீங்கள் ஆணை இடுங்கள். உங்கள் ஆணையை கண்டிப்பாக கேட்பார் உங்கள் ராசியாதிபதி குரு பகவான். பூரட்டாதி நட்சத்திரமா இருந்தா வந்து பக்கத்திலேயே வந்து கேட்பார். ஒரு மூணே மூணு நெய் விளக்கு வாங்கிட்டு போயிடுங்க. அப்படியே அவருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நீங்களே கூட வந்து ஆராதனை பண்ணலாம். ஏன்னா அவரு குரு பகவான் வந்து பணக்காரன் ஏழைலாம் பார்க்க மாட்டாருங்க. அவருக்கு வந்து சுத்தமா இருக்கணும், மனசு சுத்தமா இருக்கணும், அசைவம் சாப்பிடாத ஆளா இருக்கணும். அவங்களுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்றதுக்காக எவ்வளவு வேணாலும் கீழே இறங்கி வருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகம் குரு பகவான். எந்த நாள்ல போலான்னு கேட்டீங்கன்னா அதையும் நாங்க சொல்றோங்க. குரு பெயர்ச்சி வந்து மே ஒன்னாம் தேதிங்க. இந்த மே ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பெயர்ச்சி. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அட்வான்ஸாவே welcome party மாதிரி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நீங்க போய் வந்து அவரை குரு பகவானை நீங்க வந்து அந்த மத்தியானம் ஒரு ஒரு மணிலிருந்து ஒன்னு முப்பது வரைக்கும் ஒரு முப்பது நிமிஷம் ஒரு முன்னாடியே நில்லுங்க. நீங்க நான் உன்னை நம்பிதான் வந்திருக்கேன், உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன், நீ தான் எனக்கு உதவி செஞ்சே ஆகணும் அப்படின்னு நீங்க நில்லுங்க. நீங்க கண்டிப்பா அவர் உதவி செய்வார் அவரு. அதுல வந்து எந்த விதமான சந்தேகமே கிடையாதுங்க. முடிஞ்சா நீங்க வந்து உங்களோட குருநாதர்கள் இருப்பாங்க உங்களுக்கு எப்படியுமே. நீங்க ஒரு ஆடிட்டரா இருந்தீங்கன்னா இங்க ஆரம்பத்துல ஏதாச்சும் ஒரு ஃபேமஸான ஆடிட்டர் கிட்ட நீங்க வந்து ஒரு ஜூனியரா இருந்து அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துருப்பீங்க. எதை எப்படி பண்ணணும் நீங்க வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் ஒரு உங்களோட சீனியர் ஆடிட்டர். இப்போ நீங்க ஒரு அட்வொகேட்டா இருக்கீங்க. உங்களுக்கு வந்து சட்ட நுணுக்கங்களை சொல்லி கொடுத்தவர் வந்து உங்களுக்கு சீனியரா இருந்த ஒரு அவர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருந்திருக்கலாம், இல்ல வந்து ஒரு சாலிசிட்டர், அட்டார்னி, ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சட்டத்துறையில் உள்ள நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தவர் உங்களுக்கு குருநாதர்.
உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் கல்வி கற்பித்தவர் உங்களுடைய குருநாதர். உங்களுக்கு கல்லூரியில் கல்வி கற்பித்தவர் உங்களுடைய குருநாதர். இல்ல நீங்க வந்து ஒரு டீ கடையிலேயே வேலை செய்யறீங்களா, ஒரு டீயா இவ்வளவு பால் ஊற்றணும், இவ்வளோ டிகாஷன் போடணும், இவ்வளோ சர்க்கரை போடணும், அதை இப்படி ஆத்தணும் அப்படின்னு சொல்லி தொழில் கற்றுக் கொடுத்தவர் ஒரு குருநாதர். நீங்க ஒரு ஹோட்டல் வச்சிருக்கீங்களா, இல்ல ஒரு ஹோட்டல் கடையில தான் வேலை செய்யறீங்களா, இப்படி சாம்பார் வைக்கணும்பா, இப்படி சட்னி வைக்கணும்பா, தோசை இப்படி ஊற்றணும், புரோட்டா இப்படி தட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததும், அதாவது உங்களுக்கு எந்த தொழில நீங்க இருந்தீங்களாலும் அதை உங்களுக்கு வந்து அதை கற்பிச்சது, அதுல உள்ள சில நுணுக்கங்களை சொல்லி கொடுத்தவர் எல்லாமே உங்களுடைய வந்து குருநாதர்கள். அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க. முடிஞ்சா பண உதவி செய்யுங்க, முடியலன்னா கூட நீங்க வந்து மதிப்பு கொடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏராளமான லாபத்தை அள்ளி கொடுக்க போகின்றது. அதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. உங்க குடும்பமா வந்து மகிழ்ச்சியா இருக்கும் போது உங்க தாயார் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாருங்க. இந்த இந்த ஒரு பன்னெண்டு மாசத்துக்கு தாயார் சந்தோஷமா இருப்பார், அது போதுமே. ரொம்ப நல்லா இருப்பீங்க, அதுல எந்த சந்தேகமே கிடையாது. வீணா மனசு போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அங்க ராசியில உட்காந்துருக்க ராகு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாரு. நீங்க குரு பகவான் கிட்ட நீங்க வந்து எந்த அளவு நீங்க வந்து வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவு அவர் வந்து ராகுவை போட்டு ஒரு பொட்டியில போட்டு பூட்டி வச்சிருப்பார். இந்த பன்னெண்டு மாசத்துக்கு வந்து ராகு இனிமே வாழை ஆட்ட மாட்டாருங்க. குரு பகவான் காலில் விழுவுங்க, திட்டைக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.